ஆரப்பா வெளிநாட்டு அக்கா. ஹலோ.
ஹலோ. ஆ தம்பி நீங்களா?
ஆமாம், நான் தான் யூடியூபர். சொல்லுவா
ஆ, அப்போ அந்த வீடியோ இருக்கா எடுத்து விடுங்க ப்ளீஸ் தம்பி. ஒருக்கா வீடியோ இருக்கா எடுத்து விடும் அப்போ.
அக்கா. நான் இங்க இருந்தோடனே நான் உங்க வீடியோ எடுக்கிறேன்.
அப்படி இல்லை தம்பி, நீங்க அந்த முதல் ஒரு வீடியோ ஒன்று நான் இலங்கைக்கு விரைக்கில் ஒன்று எடுத்ததல்ல தம்பி.
அது அக்கா, அது ஹெல்பிங் வீடியோ.
ஓ அது இருக்கா தூக்கி விட அப்போ.
அது அந்த டைம்ல எடுத்ததாக்கா. இப்ப அது என்னண்டாக்கா நான் தூக்குறது அது போட்டா போட்டதான்.
இல்ல தம்பி, எனக்கு அதால சரியான பிரச்சனையா இருக்குது. ப்ளீஸ் தம்பி, அதை இருக்கா எடுத்து விடுங்க.
பிரச்சனை மனுஷன் மேல பிரச்சனை உங்களோட.
ஓ எனக்கு எனக்கு பிரச்சனையில் அதால வந்துட்டு தம்பி என்னன்னு சொன்னா.
அக்கா, உங்களோட பிரச்சனைக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாம்.
ம்
நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை பார்த்துட்டு
தம்பி ப்ளீஸ் தம்பி.
என்ன வீடியோன்னு சொல்லாதீங்க.
இல்ல தம்பி, அந்த வீடியோ இருக்கா எடுத்து விடுங்க தம்பி, ப்ளீஸ் தம்பி.
அதை எடுக்கலாக்கா, விசர்க்க வைக்காதீங்க. நான் வந்து ஹெல்பிங் வீடியோட போட கேட்க அதை எடுக்கலாம். அஹ் என்னண்டா பட் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி போட்டு நினைக்கிற மாதிரி எடுக்கிறது இல்ல.
ம் ம்
அவன் உதவின்னு இப்ப நான் இத்தனை பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். உதவிக்குன்னு தான் நான் செய்கிறேன்.
அதான் தம்பி நான் பார்த்துட்டு தம்பி, நீங்கள் பிறகு அந்த செய்கிற வீடியோ வந்து எனக்கு கருத்து முரண்பாடா இருக்கு தம்பி. ஆனா இந்த வீடியோ முதல்ல இருக்காது, தூக்கி விடுங்க தம்பி ப்ளீஸ்.
அப்படி செய்யலாக்கா. நான் வந்து இங்க ஸ்ரீலங்காவில நான் எத்தனை பேருக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கேன் சொல்லுங்க. அப்பம் கிணறு கட்டி கொடுக்குறாங்க, டொய்லெட் கட்டி கொடுக்கா.
ம்
அந்த உதவிகள் ரெண்டு வரைக்கும் நீங்க செய்தபடியா போட்டது.
இதே எனக்கு ஒரு உதவியா செய்து விடுங்க.
அப்படி செய்யலாம். அவையும் சும்மா நாங்கள் எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறோம் வந்து என்னாண்டு அதான் தூக்கு இதை தூக்கணும் சொல்லி கொண்டுட்டா நாங்கள் என்னண்டு வீடியோ செய்யறோம். உழைச்சா காசு வரணும். காசுக்கு காசு அஞ்சு லட்சம் அனுப்பினா ஒரு லட்சத்தை செலவழிக்கணும், நாலு லட்சத்தை நாங்கள் எங்க கணக்குல போடணும். சும்மா அதை தூக்கி இதை தூக்கண்டா நினைப்பா. நான் ஏதோ களவெடுத்து போட்டுக்கண்டல வீடியோ தூக்க யோசிப்பேன். ஆட்டை போட்டா தான் எல்லாத்தையும் சேர்க்கலாமப்பா. வீடு கட்டு இந்த வீடும் எல்லாரும் பக்கம் கட்டி கொண்டு இருக்கிறேன். என்ன மாதிரி என்ன நடக்கும் எங்க எல்லாம் களைச்சு போனாங்க.
உண்மைதான். ஓ நான் சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு அப்ப போய் இருக்கிறேன், நீ வந்து இருக்கிற இதுல.
நான் கொடுத்த கொடுத்த என்ன நீங்கள் வேணா தெரியா இந்த யூடியூப் எல்லாம் இப்ப நல்லா ஓட்டம் ஓடுது வந்துறீங்க.
அதனால நீங்க நல்லா இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லாம என்ன.
யாருடா போன் அடிக்கிறாங்க? எடுத்து கதைங்க. அவங்க எல்லாரும் என்ன கதைக்கிறா
எத்தனை பேர் உங்களுக்கு மாறி மாறி அடிக்கணும் என்ன?
இல்ல. அவன் வெளிநாட்டுக்காரர் அரைவாசி ஆக்கினேன்.
ஓ அப்ப நீங்கள் நல்ல வேலை தானே தம்பி செய்கிறீங்களா?
அவன் என்ன அவன்
அப்ப உங்களுக்கு ஓ
தங்கண்ட பேர் வரணும்ட்டு என்னட்ட போட்டு அவனுக்கு குடிவனுக்கு சும்மா கண்ட மாதிரி எல்லாரையும் கொடுக்க நிக்கிறேன். நான் என்ன விசாரம் எல்லாரையும் கொடுக்க நீங்க
நீர் எல்லாருக்கும் செய்யும் பாவம், எல்லாம் கஷ்டப்பட்டாங்கல்லானேப்பா. ம் ம் ஓ
அப்படி இல்லாண்டி நீங்க ஒன்றும் உதவி கொள்ளுங்க.
நீங்க வந்து எனக்கு
ம். நீ எங்கட வீடு மாதிரி வந்துட்டு போ. ஆ, நீ அந்த மாதிரி.
என்ன யோசிக்க போறாங்க, என்ன கட்டில நடந்து ஊண்டாண்டு வீடியோ பார்க்குறாங்க.
ம்.
அப்ப இன்னும் ஒரு அளவு எல்லாம் உழைக்கலாம், உழைச்சாச்சு, பேங்கும் தேவையான காசுகளை போட்டாச்சு.
ஆ,
இங்க என்ன இனி என்ன நடந்தாலும் நான் கவலை இல்லை.
ஆ, ஆ,
உழைங்குற வேற ஆக்கள் உங்கால அவன் விடுங்க.
சரி சரி. அது வீட்டு யாரோ வந்தவ நீங்க பாத்துக்கணும் இல்லைண்ணா.
பொழுது வடுது அஞ்சு நாள் உழைக்கிறாட்டா இல்லை இங்கே தங்க
சீனியர் போகும் பிறகு தெரியும் தானே.
ஆ
நீர் போகும், வேலை முடிஞ்சா நீங்க போங்க.
எங்க வாங்க இருங்க வேற
நீங்க நீர் போட்டு
நான் கண்ணாடியை விட்டுட்டு போக பார்த்தேன். நாளை கண்ணாடி நான் போறேன் இருக்கும்.
நல்ல ஆளும் இந்த கண்ணாடியை ஜாத்தி வேறு இருக்கிறான்.
மற்ற இன்னொரு
ஓ
கொடுக்குற எல்லாரும் கொடுத்தாச்சு.
ஓ
வேற படிக்கிறார்கள் சைக்கிள் ஓட்டவ அதெல்லாம் பார்க்கணும் இருக்கும்.
ஓ
அதான் நாக்கள் யார் யார் பிள்ளையார் யார் யார் பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்த்து காய்ச்சி தான் அவன் கொடுக்கணும், சும்மா கொடுக்கலாம்.
ஓ ஓ. இல்லை எனக்கு இல்லை, நான் இல்லை உங்களுக்கு எல்லாம் படிக்க நோட் பண்ணிட்டாரேன்.
ஆ நாங்களாம் அழுதுக்களே தாக்கும்.
நீர் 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 கூட நீர் என்ன
அப்படி என்ன காலவங்களும் துன்புறுத்துவோம் நம்மளா இருக்கு.
சீ எனக்கு இருந்தது பின்னர் இதுல வந்துட்டு போய் சும்மா
என்ன எத்தனையாவது படிச்ச நீங்க? நீங்கள்
அங்கெல்லாம் திடீர்னு
ஏபிசிடிய தலைவரா சொல்லுங்க பாப்போம்.
எட்டாம் ஆண்டோட சரிதானே அந்த நேரம் படிச்சோம்.
நீங்கள் பள்ளிக்கூடம் போய் மிதியோ நாங்கள் பிடிக்கிறதெல்லாம் உங்களை பின்னும் முன்னும் வளைச்சிருப்பா மட்டும் எல்லா கிழிச்சிகள் நீங்கள் தரட்டேன்.
சீ நாங்கள் படிச்ச நாங்கள் தான் வந்து. ஆ சரி சரி போட்டு வா போவோம்.